எங்க அப்பா பிசினஸ் விஷயமா வெளியூர் வெளியூர்னு சுத்தின்னு இருக்கார். அவரை நாங்க ஆத்துல பாக்குறதே ரொம்ப அபூர்வம்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு கோமலா மாமி அதை நம்பல. நான் ஏதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிச்சுன்னு இருக்கேன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துடுத்து.
ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, உனக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம், அதுக்குள்ள உங்க அப்பாவை அழிச்சுண்டு நீ எங்க ஆத்துக்கு வரலன்னா நான் உங்க ஆத்துக்கு உங்க அப்பாவை பார்க்க கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டா.
என்ன இப்ப என்ன பண்றது?
அதான் எனக்கும் புரியல ரங்கம்.
அப்பா, நீக்கு ஒரு ஐடியா. நீங்கள் பேசாமல் கொஞ்ச நாளைக்கு வெளியூரில் எங்கேயாவது போய் தங்கிடுங்களேன்.
என்னண்ணா இது, யாரானு மூட்டை பூச்சிக்கு பயந்துண்டு வீட்டை கொளுத்துவாளா?
சரி, அதுக்கு இப்போ வேற என்னதான் பண்றது?
அப்பா, எனக்கு ஒரு யோஜனை தோன்றது.
ஆ, என்னம்மா?
கோமலா மாமி உங்களை பார்த்து எத்தனை வருஷம் இருக்கும்?
என்ன ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கிறச்ச பார்த்தது.
ஆக கோமலா மாமி உங்களை சின்ன பையனா இருக்கும்போது பார்த்திருக்கா. இப்போ அவ உங்களை பார்த்தான்னா அவளால உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா?
உருவத்துல நான் எவ்வளவோ மாறிட்டேன். அந்த மாமிக்கே நான் அடையாளம் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான்.
அப்புறம் என்னப்பா, தைரியமா கிளம்பி போய் ஒரு நாள் அந்த மாமியை பார்த்துட்டு வந்துடலாம்.
கோத, இந்த விஷ பரீட்சையெல்லாம் வேண்டாண்டி.
அப்பா, எதை செய்யறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் யோஜனை பண்ணி பண்ணுங்க.
ம் ஆ கொத, கோமள மாமியை உன்னை விட எனக்கு நன்னா தெரியும். உருவத்துல வேணா அவ என்ன அடையாளம் கண்டுபிடிக்காம இருக்கலாம். ஆனா அவ கேட்க போற கேள்விகள், நான் சொல்ற பதில்கள், அதை வச்சு என் மேல அவளுக்கு சந்தேகம் வந்துடும். அதான் பயமா இருக்கு.
என்னப்பா நீங்க, கோமலா மாமிய நான் சமாளிக்கலையா? என்ன விடு, இவ்ளோ பயந்துன்னு இருக்கிற அம்மாவே அவளை பார்த்து பேசி நல்ல பேர் வாங்கிட்டு வந்துடல.
அம்மாடி, அது உன்னுடைய சாமர்த்தியத்தை காட்டுறது. அம்மாவா அந்த மாமி முன்ன முன்ன பார்த்ததில்ல. என் விஷயம் அப்படி இல்லையே.
இருங்கோப்பா, நானும் உங்க கூட வரேன், சமாளிப்போம்.
இருந்தாலும் அந்த மாமியை நினைச்சா பயத்துல என் உடம்பெல்லாம் நடுங்கிறது.
ம், அன்னைக்கு எனக்கு நடுங்கிறதுன்னு நான் சொன்னப்போ அப்பாவும் பொண்ணுமா சேர்ந்து என்கிட்ட பேசி எப்படியோ அனுப்பிட்டேள். அவ அவளுக்கு கஷ்டம் வரும்போதுதான் புரியும்.
அம்மா கொஞ்ச நேரம் பேசாம இரேன், எப்ப பார்த்தாலும் பயமுறுத்திண்டு. நீயே சமாளிச்சுட்ட, அப்பா சமாளிக்க மாட்டாரா என்னன்னா?
ஆமாம்ப்பா, நானும் உங்கள் கூட வரேன். நம்ம ரெண்டு பேரும் போவோம், என்னதான் நடக்கிறதுன்னு பார்த்துருவோமே.
சரி, நீங்கெல்லாம் இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் சம்மதிக்கிறேன். ஆனா முழு மனசோட இல்ல, அரை மனசோட. ஆனா அதனால ஏற்பட போற விளைவுகளுக்கு நீங்க எல்லாரும் தான் பொறுப்பு.
ம்.
என்ன எல்லாரும் பேசி முடிச்சுட்டேல? மணி பத்து இருபது. இப்பவாது சாப்பிட வரையல?
எடுத்து வைங்க உப்புலி, வரோம்.
வாங்கோ வாங்கோ.
நாராயணா நாராயணா நாராயணா. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அச்சாட்டியம் வாக்குமுடுத்துவம் சானுமஸ்மரணாத் பவே. ஏடி சாரா, இப்படி விடிய விடிய லைட்டை போட்டுட்டு புஸ்தகத்தை படிச்சுட்டு இருந்தா பெரியவா எப்படி தூங்குவா? முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு படுறி. பெருமாளே, ஏண்டி சொன்னா உனக்கு காதுல விழலையா?
நீ தூங்கணுங்கிறதுக்காக நான் படிக்கிறத விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போக முடியாது. எனக்கு எப்ப தூக்கம் வருதோ அப்பதான் போவேன். இப்போ உனக்கு தூக்கம் வந்தா கண்ணை மூடிக்கிட்டு நல்லா தூங்கு.
என்னடி வாய் ரொம்ப நீள்றது? போனா போறது சின்ன குழந்தையாச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன், இஷ்டத்துக்கு பேசுற நீ. உன்னை இப்படி விட்டதுனால தான் ஓவரா ஆடின்னு இருக்க.
என்னைய பாட்டு போட்டுட்டாங்க, நீ பெருசா கண்டுட்ட.
ஏ சாரா, எதுக்குடி அத்தை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க?
கேளு நீய.
நான் ஒண்ணும் சண்டை போடல. புக்க படிச்சுட்டு இருந்த என்கிட்ட இவங்க தான் சண்டை போடுறாங்க.
வேண்டாம் லட்சுமி, நான் ஊருக்கு கிளம்புறேன். கும்பகோணத்துக்கு நான் போறதுதான் நல்லது. இவ சென்னையில இருக்காளோ மும்பையில இருக்காளோ எங்க இருக்காளோ எக்கடோ கட்டு ஒழியட்டும். ஐயோ குழந்தை நம்ம பாத்துக்கணும் பாத்துக்கணும் இவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறதுனால தான் இவளுக்கு நான் தொக்கா போயிட்டேன். ராஜபாண்டியாத்துக்கு போன் பண்ணி இப்பவே நான் வர விஷயத்த தேசிகனுக்கு சொல்லிட போறேன்.
அத்தை இருங்க அத்தை, அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமோனோ. அவகிட்ட யாரா பேசினா பதிலுக்கு பதில் பேசினே இருப்பா. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக கூடாதா?
ஆமாண்டிமா, நான் வர வாங்கிட்டு வந்திருக்கேன்டிமா. இப்படி என் வாயை கொடுத்துட்டு இவகிட்ட இருந்து வாங்கி கட்டிக்கணும்னுட்டு எப்ப பாரு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு நீ சொல்லிட்டு இருக்க. இல்ல இனிமே என்னால் சகிச்சுக்க முடியாதுமா. நான் இப்பவே தேசிகனுக்கு போன் பண்ண போறேன், நீ தடுக்காதே சொல்றேன்.
அத்தை சொல்ற.
பாத்தியா, நான் தேசிகனுக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன், அவனே அங்க இருந்து போன் பண்றா போல் இருக்கு. இது தாண்டி பாசங்கிறது. இதுக்கு எங்க அதெல்லாம் தெரிய போறது? ஹலோ தேசிகா.
ஹலோ அத்தை, என்ன எப்ப பார்த்தாலும் உங்க தம்பி ஞாபகம் தானா?
யாரு கோதையா?
ஆமா அத்தை,
ஆமா, என்ன ஆத்துக்கு பத்திரமா போய் சேர்ந்தியா? ஒன்னும் பிரச்சனை இல்லையடிமா.
பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா, என்ன திடீர்னு இந்த நேரத்துல போன் பண்ணிருக்க நீ?
ஒன்றும் இல்லை, எங்க அப்பாவை உங்க ஆத்துக்கு அழிச்சுன்னு வரணும்னு நீங்க என்கிட்ட ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டுட்டேலோன்னோ, அதை நான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
சொன்னிய? என்ன சொன்னார்?
எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போயிடுத்து அத்தை. பெரியவா சொன்னா அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும், அதை தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாளைக்கே ஆத்துக்கு வரேன்னு சொல்லிட்டார்.
அப்படியா? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இந்த ஒரு வார்த்தையில இருந்தே உங்க அப்பா என்ன தங்கமான குணம் இருக்கிறவர்னு நேக்கு நன்னா புரியுது தெரியுமா குழந்தை. ஆமா, நாளைக்கு உங்க அப்பா அழைச்சிட்டு எத்தனை மணிக்கு வர?
நாளைக்கு பத்து மணிக்கு அத்தை.
சரிம்மா.
ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு எங்க அப்பாவோட என் அண்ணாவும் உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கான்.
என்னம்மா சொல்லு. ஓஹோ, உங்க அண்ணாவையும் அழைச்சிட்டு வரியா? ரொம்ப சந்தோஷம்டிமா.
சரி அத்தை, அப்ப நான் நாளைக்கு பாக்குறேன். ஆ, லக்ஷ்மி இருக்காளா? அவள்கிட்ட போனை கொடுங்களேன்.
இதோ ஒரு நிமிஷமா. லக்ஷ்மி, எடி லக்ஷ்மி, ஏண்டி முழிச்சுண்டே கனவு கண்டுட்டு இருக்கியா?
ஆ என்னத்த?
சரியா போச்சு, கோதை உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ,
ஹலோ, என்ன மன்னி, நாளைக்கு எங்க அண்ணன் வரான்னு தெரிஞ்ச உடனே மனசு ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சிடுத்தோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோதை.
ஆ, எனக்கு தான் தெரியுமே. அங்க கோமலா மாமி என்ன ஏதோ கணா கண்டு நிக்கிற அப்படின்னு கேட்டது என் காதுல விழுந்ததே. என்ன பேச்சே காணோம்? ஓ, வெக்கப்படுறீளோ? ஓவரா வெக்கப்படாதீங்க மன்னி. நாளைக்கு எங்க அண்ணா வரச்ச வெக்கப்படுறதுக்கு கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கோங்க. சரி சரி, நான் போனை வச்சிடுறேன்.
ஆ சரி கோதை, Good night கோதை.
Good night.
ஐயோ, கோதையோட அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்காம போயிட்டோமே.
என்னத்த?
அது தெரிஞ்சுட்டாக்கா அதுக்கு ஏத்த மாதிரி தயார் பண்ணலாமோனோ?
அத்தை, நீங்க சொல்றத நான் சமைக்கிறேன், கண்டிப்பா அவளுக்கும் பிடிக்கும்.
கரெக்ட். ஆனா ஒண்ணு பாத்தியா, நான் எதேச்சியா கோதையிட்ட அவ அப்பா பார்க்கணும்னு சொன்னேன். அதை ஸ்ரத்யா அவ அப்பாட்ட சொல்லி அவரை ஒத்துக்க வச்சு கூடவே அண்ணாவே அழிச்சுட்டு வரேன்னு சொல்லி அதை மெனக்கிட்டு இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் நமக்கு போன் வேற பண்ணி சொல்லியிருக்கா பாத்தியா? பெரியவா கிட்ட என்ன மரியாதை வச்சுட்டு இருக்காடி கோதை. ஆயிரம் சொல்லு, கோதை கோதைதான். நம்ம அத்துலயும் இருக்கே மரியாதை தெரியாத ஜென்மங்கள்.
சும்மா தேவையில்லாம என்ன வம்பு கிழக்காத.
என்னடி என்ன வம்பு கிழுத்துட்டா? உனக்கு குத்தமுள்ள நெஞ்சு, அதான் குரு குருங்கிறது. லட்சுமி, ஆனா ஒண்ணு பாரு, கோதை பெரியவா கிட்ட ஒரு மரியாதை பதவிசு வச்சுட்டு இருக்கா பாரு. அவள ஒரு குழந்தையா, அந்த மாதிரி ஒரு குழந்தைய பெறதுக்கு அந்த தோப்பனார் இருக்காரே, ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்டி. மரியாதை
ஐயோ, என்ன கோத கோதன் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கீங்க? உனக்கு அவதான் முக்கியம்னா அவ கூடவே போய் இருக்க வேண்டியதானே?
ஆமாண்டி, கண்டிப்பா இருப்பேன். இந்த க்ஷணம் அவகிட்ட சொன்னேன்னா போறோம், உடனே வந்து என்ன கூட்டிட்டு போடுவோம். என்னமா சந்தோஷப்படுவோம் தெரியுமா? ஒரு தங்க தட்டுல வச்சு நான் தாங்கு தாங்கு தாங்குவோம், ராஜோபச்சாரம் பண்ணுவோம் தெரியுமா?
ஐயோ, இப்ப என்னதான் சொல்ற?
ஐயோ, உங்க சண்டை கொண்டு நிறுத்துறேலா? உங்க ரெண்டு பேர் சண்டையில் நான் வந்து மாட்டின்னு இருக்கேன். உப்ளியப்பா என்னை காப்பாத்தே.
என்னையும் தான்.
அக்கா, அந்த கோதையோட கேரக்டர் என்னன்னு எனக்கு தான் தெரியும். மகா மோசமான ஆள் அவ.
ச்சே, என்ன சாரா, கோதை அந்த மாதிரிலாம் கிடையாது. அவ நமக்காக எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கா தெரியுமா? அதெல்லாம் நம்ம மறக்க கூடாதுமா.
அக்கா, அந்த கோதை நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பின்னால ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அதான் என்னன்னு எனக்கு புரியல.
பாத்தியாடி லட்சுமி, இவ கோதையை பத்தி எப்படி பேசுறான்னு? காமால கண்ணனுக்கு உலகமே மஞ்சளா தெரியுமா? அந்த மாதிரி இருக்குடி நீ கோதையை பத்தி பேசுறது. அந்த நல்லவளை பத்தி இல்லாதும் பொல்லாதும் சொன்ன உன் நாக்கே அழுகி போடும்டி.
ஆமா, ஓ சாபந்தா பலிக்க போறது. அவளை பத்தி சொன்னா உனக்கு என்னமோ கோவம் பொத்துண்டு வருது. அவ என்ன உனக்கு உறவா?
ஆமாண்டி, ஒரவேதான். இந்த ஜென்மத்துல நம்மளோட பழகிறவா நட்பா இருக்கிறவா எல்லாம் போன ஜென்மத்திலயோ அதுக்கு முன்னாடியோ நமக்கு உறவா இருக்கிறவான்னு சொல்லுவா. அந்த தாத்பரியில இந்த மரமண்டிக்கு எங்க தெரிய போறதே?
சாரா, உனக்கும் கோதைக்கு என்ன விரோதம்? அவ நல்லவடி.
அக்கா, நீ எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேக்கா, அனுபவிச்சாதான் திருந்துவ. நாளைக்கு அவ அப்பாவையும் அவ அண்ணாவையும் கூட்டிட்டு வருவா. நன்னா விருந்து சமைச்சு போட்டு அனுப்பி வைங்கோ.
பத்ரம், தரையெல்லாம் அதிருது. இந்த பாரு, நாளைக்கு அவ வரும்போது ஏதாவது தகராறு கிகராறு பண்ணியோ தொலைச்சுடுவேன், ஜாக்கிரதை. ஏண்டி இவ திருந்தவே மாட்டாளா? என்ன இப்படி எடுத்துரிஞ்சு பேசுறா?
விடுங்கோ அத்தை, சின்ன பொண்ணு தானே, எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பா.
அப்படின்னு நீ நம்புற, பாப்போம். சரி, நாழி எடுத்து நீயும் போய் படுத்துக்கோ. போகும்போது அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு போடி. நாராயணா, இப்படி ஒரு ராட்சசிட்ட என்ன மாட்ட வச்சுட்டேடாப்பா.
என்ன
ஆ,
இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கேள்? ரெடி ஆயிட்டேளா இல்லையா? சீக்கிரமா வெளில வாங்கோ.
ஒரு நிமிஷம் ரங்கம், இதை வந்துடுறேன்.
சரி. ஏண்டி கோத, உங்க அப்பா என்னடி இது? ட்ரெஸ் மாத்திக்க உள்ள போனவர் இன்னும் வெளியில வரல. கதவை தட்டினா திறக்க மாட்டேங்கிறார். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல பதினஞ்சு நிமிஷமா உள்ள இருக்கார்.
சரி வரட்டுமே, இப்ப என்ன அவசரம்? அவரும் ட்ரெஸ் மாத்திண்டு ரெடி ஆயிட்டு வரணும் இல்லையோ?
ஏண்டி அவர் ட்ரெஸ் மாத்தின்னு இருக்கிற இந்த நேரத்துக்கு ஒரு பொம்மநாட்டி மூணு தடவை புடவை மாத்தின்னு வந்துருவோம். கோத, ஒருவேளை கோமலா மாமிய பார்க்க போக பயந்துட்டு அப்பா ரூம்குள்ளேயே அடைஞ்சிருக்காளோ?
அப்படிலாம் இல்லம்மா, அப்பா தான் நேத்தே வரேன்னு ஒத்துட்டாரோ இல்லையோ, அப்புறம் என்ன பயம்? அவர் என்ன குழந்தையா?
பின்னையே வர்றதுக்கு இவ்வளவு லேட் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே.
ம் கோதை கிளம்பலாமா?
அட
நீ ரெடியாய் வந்துட்ட, உங்க அப்பா என்னடானா இன்னும் காணோம்.
ம் அப்பா இன்னும் ரெடி ஆகலையா? ஐயோ டைம் ஆயின்னு இருக்கே, என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு?
ஹலோ, உன் அவசரம் எனக்கு புரியுறதுன்னா, உனக்கு என் வருங்கால மன்னிய பார்க்கணும்னு ஆவல்.
போடே, உனக்கு எப்பவும் கிண்டல் தான்.
ஏன் இவ்ளோ லேட் ஆக்குறார்? என்ன இவர
ம்.
அப்பா மாட்டின்டார், அம்மா விட போறது இல்ல பாரு.
என்ன என்ன வாங்கண்ணா, பதினஞ்சு நிமிஷம்.
இதோ வந்துட்டோம் ரங்கா. ஆ என்ன ரங்கம் அப்படி பார்த்துட்டு இருக்க? கோட் சூட் நல்லா இல்லையா?
ஐயோ நன்னாதான் இருக்கு.
ஆ,
கோமலா மாமிய பாக்குறதுக்கு இத போட்டுக்கணுமா? ஏதோ ஆபீஸ் மீட்டிங்க்கு போற மாதிரி போறலேன்னு பாக்குறேன்.
என்ன என்ன பண்ண சொல்ற? கோட் சூட் போடணும்னு அடம் பிடிக்கிறா கோதை, வேற வழி இல்ல போட்டுட்டேன்.
ஏண்டி இதெல்லாம் உன் ஏற்பாடா?
ஆமாம்மா, அப்பா இந்த மாதிரி கோட் சூட் எல்லாம் போட்டுண்டு அங்க போய் நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசினாதான் கோமலா மாமி பயந்து போய் தேவையில்லாம இந்த பூர்வீகத்தை பத்தி எல்லாம் ஏதானும் கேள்வி கேட்காம இருப்பா.
அது சரி. ஏன்னா இப்பவே இப்படி வேர்த்து விறுவிறுத்துன்னு இருக்கேளே, கோமலா மாமிய பார்த்து எப்படி சமாளிக்க போறேள்?
ஆ ஆ அதான் எனக்கு ஒன்றும் தெரியல ரங்கம்.
அம்மா இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், அதான் நாங்க ரெண்டு பேரும் கூட போறோம் இல்லையோ, நீ ஒன்னும் தேவையில்லாம பயப்பட வேண்டாம்.
ஆ
அப்பா, இந்த கோமலா மாமிட்ட நான் நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவ நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நீ கிளம்பலாம் வாங்க போலாம்.
ம் ஆ
ஆ,
நான் புறப்படுறேன் ரங்கம்.
இது பாருங்கண்ணா, மாமிய பார்த்ததும் பொதுவா சிரிச்சுருங்கோ, எது கேட்டாலும் தலையாட்டுங்கோ.
ஆ ஆ சரி.
அதுக்கப்புறமா ரொம்ப பேச்சு கொடுக்காதுங்கோ, வாய் தவறி ஏதாவது வந்துட போறது. மனசுக்குள்ள பெருமாள் நினைச்சுட்டே இருங்கன்னு நான் அப்படிதான் பண்ணேன்.
ம் அம்மா, உன் அட்வைஸ்க்கு ரொம்ப thanks, நாங்க பாத்துக்கிறோம், நீ கொஞ்சம் பயப்படாம இருக்கியா?
ஆ சரிடி,
உப்ளி மாமா,
ஆ என்ன கோதை?
நாங்கெல்லாம் புறப்படுறோம்.
ஆ என்ன கோமலா மாமியத்து கிளம்பிட்டல? என்ன ராகவா பலியாடு மாதிரி திரும்பி திரும்பி முழிச்சுன்னு இருக்க?
ஆ
இல்ல முகம் ரொம்ப பிரைட்டா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்,
ம்
ஆ
அவ்வளவுதான்.
சரி, நாங்க புறப்படுறோம், போலாம்ப்பா.
ஆ நான் புறப்படுறேன் ரங்கம்.
ஆ ஜாகிரதையா போயிட்டு வாங்க.
ஆ
பெருமாள் நினைச்சுட்டே
ஆ
அம்மா வரேம்மா.
இருங்கோ.
ஆ.
உப்ளி மாமா, அம்மா தேவையில்லாம பயந்துட்டு இருப்பா, நீங்க கூட இருந்து பாத்துக்கோங்க.
சரி சரி.
சரிடி.